செப்பல் full மண் என்ன சொல்ற? உங்களுக்கு ஃப்ளைட்டா அரை மணி நேரத்துல அதுவும் யூஎஸ் போறதுக்கு. டேய் கனவுல கூட உன்னால அந்த फ्लाइटல போக முடியாது ஓ இங்க நிக்காத போ. நான் உங்க முன்னாடி கை எடுத்து கும்பிறேன். எனக்கு ஃப்ளைட் இருக்கு. ப்ளீஸ் நான் போகணும் சார் ப்ளீஸ். அப்போ நீங்க எது போக மாட்டீங்களா? ப்ளீஸ் சார் நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன் சார் ப்ளீஸ் போடா. சார். ஓ. குணனடா அடிச்சு கொன்னிட வேண்டாம். புரியதா? ஓய் அது விக்ரமின் மனைவி சுரபி அவள் சிட்டியின் கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவள் தன் கணவன் விக்ரம் சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு தள்ளிவிட்டதை மனைவி ஏனென்றால் சுரபி தாத்தாவின் கட்டாயத்தினால் இந்த திருமணம் நடந்தது அதன் பிறகு விக்ரம் சுரபி வீட்டில் வீட்டோடு மாப்பிளையாக ஒரு வேலைக்காரனை போல நாயை விட மோசமாக வாழ்ந்து வருகிறார் நீ என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு தெரியும் தானே இங்க ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்வெஸ்டர்ஸ் வர போறாங்க நான் அவங்கள வெல்கம் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன் இந்த இடத்துல எந்த டிராமாவும் நடக்க கூடாது இங்க நீ எதுக்காக வந்தியோ அது அப்படியே விட்டுட்டு போங்க இருந்த சீக்கிரம் கிளம்பு சுரபி எமர்ஜென்சி நான் அமெரிக்கா போகணும் கையில டிக்கெட் இல்லாம உள்ள வர மாட்டேங்கறாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் டைவர் செஞ்சு கெஞ்சி கேக்குறேன் ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் ஹவ் டேர் யூ முதல்ல வெளிய வந்தா என் கைய புடிச்சு பேசற வேலை வெச்சுக்காத அமெரிக்கா போறியா நீ எனக்கு அமெரிக்காவோட ஸ்பெல்லிங் ஒரே ஒரு தடவை சொல்லிடு அமெரிக்காவுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு நான் எதுக்கு அமெரிக்கா டிக்கெட் போட்டு தரணும் விக்ரம் பிளாட்ஃபார்மில் தள்ளுவண்டி வைத்து சுண்டல் வியாபாரம் செய்து வருகிறான் இவனுக்கு அமெரிக்காவில் என்ன வேலை இருக்க போகிறது வாயை மூடிட்டு இருந்து போய் நான் கூட்டிட்டு வர இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வை

என் <laughs> பிச்சை கேட்டு வந்தா சந்திரு ஒன்னு பிச்சை போடு இல்லனா இங்க இருந்து துரத்து ஏனா இந்த ஆளு என்னோட ஹஸ்பண்டா இருக்கவே முடியாது முதன் முதலில் சுரபியை விக்ரம் சிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தான் அவன் அம்மாவிற்காக அந்த ஹாஸ்பிட்டல் சென்றிருந்தான் ஒரு பணக்கார பெண் அவளுக்கான மற்ற வேலைகளை விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த கேன்சர் பேஷண்ட்டுகளிடம் கிஃப்ட் கொடுத்துக் கொண்டிருந்தாள் அவள் மிகுந்த அன்போடும் கருணையோடும் கிஃப்ட் கொடுத்தாள் அந்த கேன்சர் பேஷண்ட்டுகளும் அவர்கள் அன்பை அவளிடம் வெளிப்படுத்தினார் இந்த விஷயத்தை பார்த்ததிலிருந்து விக்ரம் சுரபியிடம் இழந்தான் அப்போதிலிருந்தே விக்ரம் சுரபியை காதலிக்க ஆரம்பித்து விட்டான் நின்று கொண்டிருந்தவன் தான் தன் கணவனாக போகிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை நாயினி நான் உன் அடிச்சு மூஞ்செல்லாம் உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதை எங்க இருந்து போ விக்ரம் தன் நிலைமை நினைத்து அவன் தன் மனதுக்குள் அழுதான் அவன் அங்கிருந்து வெளியில் செல்வதற்கு முன் ஏர்போர்ட் வாசலில் ஒரு பிளாக் கலர் கார் வந்து நின்றது அதிலிருந்து சிட்டியின் பெரிய பிசினஸ் நிதின் வர்மா வந்து இறங்கினார் உடனே அவர் பார்வை விக்ரமின் மேல் பட்டது விக்ரமை பார்த்து கொண்டே வந்தவர் அவனிடம் பேசினார் மிஸ்டர் விக்ரம் நீங்க சார் உங்களுக்கு எனக்கு தெரியுதா நிதின் வர்மாவை யாருக்கு தான் தெரியாது சுரபி அவரை பார்த்தவுடன் கண்டுபிடித்து விட்டாள் அவர் விக்ரமுடன் பேசிக் பார்த்த சுரபியும் சந்திரவும் அதிர்ச்சி அடைந்தனர் மிஸ்டர் நிதின் வர்மாவை இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரியும் அதே தான் இருக்கேன் நிதின் வர்மா ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ப்ராப்பர்ட்டிக்காக தான் இங்கே வந்தார் ஆனால் அந்த உதவாக்கரை கிட்ட எதுக்கு பேசிகிட்டு இருக்காரு அவரோட டிரைவரா இருக்கும் ஹலோ நீங்க சீக்கிரமா மிஸ்டர் நிதின் வர்மா கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ ஏர்போர்ட் இருக்கேன் என்ன ஆனால் போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியும் ஆ எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் நிதின் வர்மா ரே ஹாய் ஆ நான் சுரபி சரவணன் குரூப்போட செய்யும் ஆ ப்ளீஸ் டோன்ட் மை மீ ஆ நீங்கள் ஒருத்தங்க கிட்டே பேசிகிட்டு இருந்தீங்கள்ல உங்களுக்கு அவனை எப்படி தெரியும் ஏன்னா அவன் பார்க்க ரொம்ப லோக்கலாக தெரியிறான் உங்களுக்கு என்ன உதவ கரையை எப்படி தெரியும் யூ மீன் மிஸ்டர் விக்ரம் அரிய கிடி நீங்க மிஸ்டர் விக்ரம் லோக்கல்னு சொல்றீங்க பிசினஸ் மார்க்கெட் பக்கமே வந்தது இல்லையா மேடம் தேவையில்லாம அவர் இப்படி பேசாதீங்க ஓகே நான் கிளம்புறேன் சுரபி நிதின் வர்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு ஏன் இப்படி பேசுகிறார் என்று சற்று குழப்பமடைந்தாள் மறுபக்கம் ஏர்போர்ட்டுக்கு சென்ற விக்ரம் மிகுந்த பதட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனது மேனேஜரை சந்தித்தான் இதுதான் யூஸ்கான டிக்கெட் இது உங்களோட ஃபோன் சீக்கிரம் கேட் நம்பர் திடீக்குள்ளே போங்க உங்ககிட்ட டைம் இல்லை போகிறேன் தேங்க் யூ தேங்க் யூ விக்ரம் மேனேஜரிடம் பேசிவிட்டு கேட் நம்பர் மூன்றுக்குள் நுழைந்தான் கேட் நம்பர் மூன்றுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ஆண் வந்தான் அவனை இணைத்து இருவரும் கீழே விழுந்தனர்

எங்களோட எம்ஜி அடிச்சிருக்கா உனக்கு இவர் யாருன்னு தெரியல சீவர் பிரைம் ஏர்லைன்ஸோட எம்ஜி சார் ஏன் என் ஃப்ளைட் கூட பிரைம் ஏர்லைன்ஸோடது தான் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீங்க என்ன விட்டுருங்க கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளீஸ் சார் எமர்ஜென்சி யூ மீ சார் ஏ ஏ ஏன் டிக்கெட் ஏய் நான் பார்க்கறேன் உன்ன மாதிரி ஒரு லோக்கலு எப்படி ஏன் ஏர்லைன்ஸ்ல போறேன் ப்ளீஸ் சார் என் போட சார் தேங்க் சார் ஃபீடாவுன்னு கேட்டேன் ஏன் டிக்கெட் ஓ சார் என் டிக்கெட் கொடுக்கா விட்டுறாதி அவன் டிக்கெட் குடுக்க புரியுதா அவன் டிக்கெட் எக் யூ பெட்டர் வாட்ச் இட் ஓகே நான் தைரியம் இருந்தேன் என் டீட்டை கிழிச்சிருப்பேன் ஒரே ஒரு ஏரில் எம்டி இறந்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஆள் எனக்கு போ பத்து நிமிஷம் அடுத்த பத்து நிமிஷத்தில் உன்னை கீழே தள்ளுறேன் பார்க்குறியா பார்க்குறியா பத்து நிமிஷத்தில் என்ன கீழே தள்ளுறானா அவ்வளோதான சார்ஜர் ம் சரி நான் இங்கேயே பார்க்குறேன் நீ என்ன பண்ணுற இரு பார்க்குறேன் நான் நிறைய பேர்த்த பார்த்தாச்சு ஹலோ நான் சொல்றத கேளு. விக்ரம் மாஸ்டர் பேசுறேன். அன்பான வாடிக்கையாளர்களுக்கு சற்றுமுன் கிளம்பிய பிரைம் ஏர்லைன் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது. அந்த காரணத்தினால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு மிகவும் வருந்துகிறோம். அனைத்து பயணிகளும் மன்னிக்கவும். ஹேம்சர். ஹலோ. அதாரிட்டி அதாரிட்டி பத்தராட்டி நான் எந்த பர்மிஷனும் நோட்டீஸும் கொடுக்கல எப்படி இந்த அனௌன்ஸ் நடக்குது சிறு மேல் இடத்துலருந்து வந்த இமிடியட்டோட ஆர்டர் ஆர்டர் உங்கள் லைசென்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க சார் வாட் க்ரைம் ஏர்லைன் சார் பேன் பண்ணிவிட்டாங்க நீங்கள் எதுனாலும் அங்கே பேசிக்கோங்க ஹலோ ஹலோ ஆ ரா ஹ சொன்னேன்ல பத்து நிமிஷத்தில் உன்னை ரோட்டு கொண்டு வந்துட்டேன்னா உன்னோட ஏர்லைனை பேன் பண்ணிவிட்டேன் சடனா நடந்துருச்சா ஆனா நீ ஒரு சாதாரண ஆள் தானே நீ எப்படி இதெல்லாம் பண்ண நான் ஒரு குரோர் பத்தி ஆள் என்கிட்ட பவர் இருக்கு என்னோட ஏர்லைன்ஸை பேன் பண்றதுக்கு பிரைமரி சோர்ஸோட நிறைய ஆர்டர் தேவைப்படும் ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கால் பண்ணி எப்படி இப்ப வர மூணு ஏர்லைன் பேன் ஆயிடுச்சு இந்தியாவில் ஃப்ராடு பண்ணி சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டிருக்கேன்ல ஞாபகம் இருக்கா ஏய் அதுக்காக உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும் ஆனால் நான் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கேன் அதான் உன்னை இதோட விடுறேன் இல்லை உன் கையில் திருவோடு கொடுத்து பிச்சு எடுக்க வச்சுருவா சார் நீங்கள் அர்ஜென்ட்டாக யூஎஸ்க்கு போய் ஆகணும் நான் உங்களுக்கு ப்ரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நம்ம இப்போ கிளம்பணும் சார் ப்ரைவேட் ஜெட்

नहीं मेरे बदले तब नटका दूँ सर प्यार लेने के लिए तब ये बढ़िया ना कौन सर गुड मॉर्निंग सर गुड मॉर्निंग सर बैग प्लीज़ sold her said please give me i will keep it yeah thank you அப்போ அது இருந்து ஒரு கால் வந்தது ஹலோ விக்ரம் சார் நீங்க யுஎஸ் வரதே எந்த அவசியமும் இல்ல ब्लड ஓனர் கரெக்டாக பெரியய்யா இப்ப சேஃப் ஆயிட்டாரு நாங்கள் எல்லாரும் நாளைக்கே இந்தியா வரோம் thank காட் ரொம்ப பயந்துட்டேன் கீப் மீ போஸ்டட் ஓகே ஓகே இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான் அங்கு எப்பவும் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் இயர்போனுடன் அவள் ஆஃபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் மிஸ்ஸஸ் ரூபா எப்படி இருக்கீங்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க ஹலோ ஹவ் யூ யூ என்ன ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க ரூபா நீ எப்பவும் வேலைக்காரன் மாதிரி வீட்டு வேலை மட்டும்தான் செய்வியா நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டியா நீ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனோட மருமக உனக்கு நியூஸ்ல என்ன நடக்குதுன்னே தெரியாதா என்னாச்சு ரூபா மேம் அங்க பாரு டெண்டர்ஸ் கிடைக்காததால் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் திவாலாக போகும் கம்பெனியை மீட்க இருந்த கடைசி வாய்ப்பும் கை நழுவிட்டது கரனில் கவிழ போகும் கம்பெனியை எப்படி மீட்க போகிறார் சி ஓ ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனால் சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்திருத்தார் பின் அவர் இறந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபையின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மீட்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் உடைய மன உளைச்சலில் சரவணன் படுத்த படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி நினைத்தால் இந்த பிரச்சனையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை சுரபி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர்ஸும் நம்மளை கைவிட்டாங்க பாருங்க

பல வருட உழைப்பு கனவு ஒரு சின்ன தப்பால அவரோட இத்தனை வருஷ உழைப்பும் தியாகமும் வீணா போறத நான் விட மாட்டேன் ஆஃப் டூ டூ சம்திங் ஐ ஐ காண்ட் லூஸ்னஸ் கம்பெனி பிஸ்னஸ் நாட் ஆப்ஷன் நீங்கள் எதாவது பண்ணுங்க ப்ளீஸ் ஏதாவது ஐடியா இல்ல சொல்யூஷன் கொடுத்தேன் சபடி ஜஸ்ட் ஃபைண்ட் அ வேட் சுரபி ஓ தாத்தாவுக்கு சில லாயல் அஃபோசியேட்ஸ் இருந்தாக்கா அவங்க கூட நாங்கள் பிசினஸ் பண்ணோம் ஆனால் தாத்தா போனதுக்கப்புறம் ரிஷப் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிட்டோம் உனக்கு ஓகேனா அவங்க கூட கம்பெனி மர்ஜர் பற்றி பேசலாம் அங்கு தட்ஸ் நாட் அன் ஆப்ஷன் எனவே எனக்கு நியூஸ் பார்த்ததுக்கப்புறமா அவங்க நம்ம கூட மர்ஜர் பண்ணுவாங்களான சந்தேகம் தான் மோகன் லெட்ஸ் டுக் அட் அதர் ஆப்ஷன் மீன் வாய் வாட் கேன் வி விடு ராஜமோகனும் சுரபியின் தாத்தா புருஷோத்தமனும் பல வருட நண்பர்கள் ஆனால் இன்று பெயரளவில் மட்டுமே அவர் கம்பெனியின் அட்வைசர்

நான் இப்ப ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன் ப்ளீஸ் என்ன தொல்ல பண்ணாத 5 minutes please give me 5 minutes i don't have time vikram please 5 minutes please give me 5 minutes ஜிங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்கு கம்பெனி விஷயத்துல மூக்க நுழைக்காதனு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் விக்ரம் மரியாதையா இங்க இருந்து கிளம்பு போடா சுரபி முதல்ல இவனை வெளிய அனுப்பு எல்லா பிரச்சனையும் இவனால தான் நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு செக்யூரிட்டி செக்யூரிட்டி இவனை வெளியே தள்ளுங்க சார் சார் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்குறேன் நீங்கள் மீட்டிங்க்கு போங்க ப்ளீஸ் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஆனால் ரிஷப் வந்ததுக்கு அப்புறமா அவர் அவன் சைட்லைன் பண்ணிட்டான் அவர் செயின் ஸ்மோக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் குடிக்க இங்கே வருவார் நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு நான் கீழே போகிறேன் ஓகே ஓகே விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போனை எடுத்து ஒருவருக்கு ஃபோன் செய்தான் ஹலோ எப்படி இருக்கீங்க விக்ரம் சார் உங்களை நேர்லையும் பார்த்தாச்சு போன்லையும் பேசியாச்சு நான் சூப்பரா இருக்கேன் சார் சொல்லுங்க சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இட்ஸ் மை ப்ளஷர் சார் நீங்க நீங்க சீக்கிரமா அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி சொல்லுங்க நான் வைக்கிறேன் ஓகே பாய் ராஜ்மோகன் சார் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ராணா கம்பெனி மோஜர் பே இருக்கும் ராணா கம்பெனியா இதை பத்தி உனக்கு பிடி தெரியும் அவங்க எங்களோட பழைய பிசினஸ் அசோசியேட்ஸ் ஹவு டு அதற்கு பின் விக்ரம் சொன்னதை கேட்டு ராஜமோகன் பெரும் வியப்பில் ஆண்டார் உடனே ராஜமோகன் விக்ரமை தன்னோடு அழைத்துக் கொண்டு மீட்டிங் ரூம் சென்றார் இந்த ஒண்ணுக்கு உதவாதவன் இங்க என்ன பண்றான் மைண்ட் யோர் வேர்ட்ஸ் ரிஷப் சுரபி நாம விக்ரம் சொல்றதை கேட்கிறோம் பிகாஸ் ஹி ஹாஸ் எ வெரி குட் பிளான் பிளானா இவனா, யூஸ்லெஸ் உன் வைச விட அதிக வருஷம் நான் இந்த கம்பெனியில் இருக்கேன் இந்த பிரச்சனைக்கு நடுவே சுரபிக்கு அவள் தாத்தா சொன்ன முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது அம்மா சுரபி விக்ரம் உனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்ரம் உன்னை காப்பாற்றுவான் என்ன சொல்ல வரீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பி கால் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைன் விக்ரம் உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு வா விக்ரம் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட்டு வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும் சுரபி திஸ் இஸ் டூ மச் நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸும் அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது தி க்ரிம்கிட்ட லேப்டாப் கூட ப்ளீஸ் எண்டா சுருபி நீங்கள் ஷேர் நீ உன் க்ளோஸோட ஹஸ்பண்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேங்கிறத மறந்துடாத நெக்ஸ்ட் டைம் be careful, விஷம் இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தாள் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் பேலன்ஸ் ஷீட்ல இருக்கிற சரியில்லையே இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி மட்டும் போறதுலயும் ஒரு பேட்டர்னு சம்திங் இஸ் ஸ்ட்ராங் மேடம் இவர் என்ன பேசிகிட்டு இருக்கார் தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதா கம்பெனியை எப்படி காப்பாற்றணுங்கிறத சொல்லு நாம நம்ம கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையும் பைபேக் பண்ணணும் ஓ வாவ் ஓட் அ

ராணா கம்பெனிஸ் சரணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மெர்ஜராக உடனே அனௌன்ஸ் பண்ணும் அப்புறம் ஃபைனலாக கப்போர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிவிடுவோம் சுரபி விக்ரம் சுனதையெல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்திருந்த ஆள் இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்றப் போகிறான் என்பதை அவளால் துளிப்புடன் நம்ப முடியவில்லை விக்ரம் நீ யார் நியூஸ் நியூஸ் ஹாவ் அ ஹியூஜ் ராணா இண்டஸ்ட்ரீஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட இது பிரச்சனையில் இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரி சர்க்கா பாத்திட்டோம் சரவணா இண்டஸ்ட்ரீஸோட ஷேர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க இந்த மர்ச் சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது அதோட இந்த கம்பெனியை மீட்டெடுக்கவும் இது உதவியாக இருக்கும் விக்ரம் சுரபி கேட்ட கேள்விக்கு பதிலளிப்பானா விக்ரம் உண்மையில் யார் அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் உடன் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோக்கர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது